அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரி சுமந்து பெற்ற என் அன்னைக்கும் நான் அவையத்து முந்தி இருக்க அள்ளு பகல் பாடுபட்ட என் தந்தைக்கும் வணக்கம். மணமேடை ஏறாமல் மங்கள நான் சூடாமல் மணாளனை காணாமல் மஞ்சத்தில் கூடாமல் மாசமாய் ஆகாமல் மாங்காய் தின்னாமல் மசக்கை கொள்ளாமல் மருத்துவச்சி இல்லாமல் பிள்ளைகள் பல கோடி பெற்றெடுக்கும் அன்னை ஆனாலும் அகலாத கன்னி தன்மை. அகிலத்து மொழிகளுக்கெல்லாம் மூத்தவளே, ஆதியிலே அழகாக பூத்தவளே, தாயே தமிழே அமுதே, உனக்கு என் வணக்கம். ஆன்றோர் நிறைந்த அரங்கம் வணங்கி இதை ஆக்கிய அன்பு குடும்பம் வணங்கி தொடங்குகிறேன். அடியே, நீ ஒரு பெண் கவிதை, இதோ உன்னை பற்றிய என் கவிதை. செழுந்தமிழில் தீஞ்சுவை சொல்லெடுத்து நான் படைக்கும் என் கவிக்கு கருப்பொருள் நீதானடி. பண்ணெடுத்து நான் பாடும் கணம் என் எண்ணத்தில் வந்துதிக்கும் பாடுபொருள் நீதானடி. செழுந்தமிழில் தீஞ்சுவை சொல்லெடுத்து நான் படைக்கும் என் கவிக்கு கருப்பொருள் நீதானடி. பண்ணெடுத்து நான் பாடும் கணம் என் எண்ணத்தில் வந்துதிக்கும் பாடுபொருள் நீதானடி. உன்னையன்றி உன்னையன்றி ஒரு பொருளும் உயர்வாக இல்லையடி. அகிலமென்ன ஆருயிரே, அண்டமெல்லாம் சேர்ந்தாலும் உனக்கீடாய் ஆகாதடி. உன்னையன்றி ஒரு பொருளும் உயர்வாக இல்லையடி. அகிலமென்ன ஆருயிரே, அண்டமெல்லாம் சேர்ந்தாலும் உனக்கீடாய் ஆகாதடி. கன்னி நீ கால் நனைக்க பொன்னி நதி சிலுசிலுக்கும், அந்த நதி சேருகின்ற வங்கக்கடல் நீர் இனிக்கும். கன்னி நீ கால் நனைக்க பொன்னி நதி சிலுசிலுக்கும், அந்த நதி சேருகின்ற வங்கக்கடல் நீர் இனிக்கும். வண்ண நிலவுக்குள் ஒரு சின்ன நிலவு உன் கன்னக்குழி. வண்ண நிலவுக்குள் ஒரு சின்ன நிலவு உன் கன்னக்குழி. கவிதையும் பேசுது மின்னலும் வீசுது கண்ணே உன் இரண்டு விழி. கவிதையும் பேசுது மின்னலும் வீசுது கண்ணே உன் இரண்டு விழி. கடவுளே எதிர்தோன்றி என்ன வரம் வேண்டுமென்றால் யாது கேட்பேன்? கண்ணகியே நீ எந்தன் காதலி ஆன பின்பு வேறொரு வரம் எதற்கு? அட கடவுள்தான் எனக்கு எதற்கு? கடவுளே எதிர்தோன்றி என்ன வரம் வேண்டுமென்றால் யாது கேட்பேன்? கண்ணகியே நீ எந்தன் காதலி ஆன பின்பு வேறொரு வரம் எதற்கு? அட கடவுள்தான் எனக்கு எதற்கு? உன்னை நான் நினைக்க உள்ளுக்குள் ஊறும் இன்பம், என்னை நீ அணைக்க என்னுள்ளே தோன்றும் இன்பம். உள்ளமெல்லாம் சிலிர்க்குதடி உயிருக்குள் இனிக்குதடி. உன்னை நான் நினைக்க உள்ளுக்குள் ஊறும் இன்பம், என்னை நீ அணைக்க என்னுள்ளே தோன்றும் இன்பம். உள்ளமெல்லாம் சிலிர்க்குதடி உயிருக்குள் இனிக்குதடி.
உயிர் தாங்கும் பொற்சிலையே, உலவுகின்ற சித்திரமே, வசந்தகால பூக்காடே, சித்திரையின் முழுநிலவே, நவரத்தினங்கள் கொட்டி வைத்த குவியலே, உலகிருக்கும் அழகு எல்லாம் மொத்தமாக வந்தாலும் உன் இதழ் சிந்தும் ஒற்றை குறுநகைக்கு நூறில் ஒரு பங்கு. உலகிருக்கும் அழகு எல்லாம் மொத்தமாக வந்தாலும் உன் இதழ் சிந்தும் குறுநகைக்கு நூறில் ஒரு பங்கு. உன்னை விட அழகு எது இங்கு? சுட்டெரிக்கும் கோடையிலே பாலையிலே மத்தியான வேளையிலே, சுட்டெரிக்கும் கோடையிலே பாலையிலே மத்தியான வேளையிலே, கோலமையில் உன் கரம் பிடித்து காத தூரம் கால்நடையாய் நடந்தாலும், கோலமையில் உன் கரம் பிடித்து காத தூரம் கால்நடையாய் நடந்தாலும், உன் கூந்தலிலே பாய் விரித்து வான் பார்த்து நாம் படுத்து கிடந்தாலும், சூடே தெரியாமல் சில்லென்று இருக்குமடி, மேகமலை தாராத குளிர் நமக்கு நம் மோகமலை கொடுக்குமடி. சூடே தெரியாமல் சில்லென்று இருக்குமடி, மேகமழை தாராத குளிர் நமக்கு நம் மோகமலை கொடுக்குமடி. பொன்னோடு நவமணிகள் பொக்கிசங்கள் நான் வேண்டேன், மண்ணாலும் மணிமகுடம் தந்தாலும் நான் வேண்டேன். பொன்னோடு நவமணிகள் பொக்கிசங்கள் நான் வேண்டேன், மண்ணாலும் மணிமகுடம் தந்தாலும் நான் வேண்டேன். என்னாலும் உன்மடியில் நான் இருந்து கண்ணழகே பெண்ணழகே பேரழகே தேன்மொழியே பூங்கொடியே ஏந்திலையே இளமையிலே என்னுயிரே என் தேவி என்னாவி என் பூமி என் சாமி எல்லாமும் நீதானடி என கொஞ்சு மொழி பேசி மஞ்சமதன் மீது உந்தன் தஞ்சமென கிடக்கும் ஜென்மசுகம் வேண்டுமடி. என் தேவி என் ஆவி என் பூமி என் சாமி எல்லாமும் நீதானடி என கொஞ்சு மொழி பேசி மஞ்சமதன் மீது உந்தன் தஞ்சமென கிடக்கும் ஜென்மசுகம் வேண்டுமடி. கடவுளை தினம் தொழுதாலும் கண்மூடி கடுந்தவம் புரிந்தாலும் நெஞ்சுக்குள் நித்தம் நித்தம் தோணுதடி உன்னுருவம். கடவுளை தினம் தொழுதாலும் கண்மூடி கடுந்தவம் புரிந்தாலும் நெஞ்சுக்குள் நித்தம் நித்தம் தோணுதடி உன்னுருவம். என் ஜீவனுக்கு போதுமடி நீ என் தேவி என்ற ஒரு கர்வம். என் ஜீவனுக்கு போதுமடி நீ என் தேவி என்ற ஒரு கர்வம். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.